நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே உண்மையை சொல்லலை, அவன் பொய் தான் சொல்லிட்டு இருக்கான். இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படியான கேதர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனாங்க. அந்த இடத்துல நம்ம தாட்சாயணி கூட கொஞ்சம் சண்டை சச்சரவு அந்த மாதிரி ஒரு பக்கம் போயாச்சு. சரி ஓகே, இந்த இடத்துல பிரச்சனை இவ்வளோ நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுதில்ல, அதனால் இந்த இடத்துல இருந்து நம்ம விலகி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா திரும்ப வராங்க. அந்த சமயத்தில் தாங்க நம்ம இலக்கியாவுக்கு செம்மையான ஒரு ஆதாரம் கிடைக்கிது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஆதாரன்றதோட நம்ம இலக்கியா ஏமாந்து போன விஷயம் தெரிய வருதுங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு தாட்சாயணி கிட்ட பேசிட்டு இந்த பாரம் வராங்க. தாட்சாயணிக்கு திடீர்னு ஃபோன் வருது. தாட்சாயணி வந்து அஞ்சலியா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. சரி ஓகே, ஏதாவது நம்மளுக்கு எவிடன்ஸ் கிடைக்குதான்னு மறைஞ்சிக்கிறாங்க. இலக்கியா போயிட்டான்னு சொல்லிட்டு, இதோ பாரு இலக்கியா வந்திருந்தா இப்போதான், அவளை சீக்கிரம் அந்த சொத்தெல்லாம் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதிட்டு அவளை அடித்து ஓட விடணும், அவளை சும்மா விடக்கூடாது, அவளுக்கு எவ்வளோ தைரியம் தான் என்னவே ஏற்று ஏற்று பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவன் தான் கௌதம் தான் முட்டா பையன் நாட்டம் படிச்சுக்கிட்டா பார்க்காம அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் போடுறேன்னு சொல்லிட்டு பத்திரத்தில் சைன் போட்டு விட்டான். இப்போ எல்லாமே ஆறு மாதம் ரெடி பண்ணிட்டாரான். நாளைக்கு நாலு நாளைக்கு நம்ம பேரில் ரிஜிஸ்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்கள் போயிட்டு அப்படியே சும்மா அந்த த கௌதமியும் மறுபக்கம் இலக்கியாவும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போகிறோம். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம எஸ்எஸ்கே அப்பா வெளியே வர வச்சுட்டு இவங்க பண்ணதுக்கு சரியான தண்டனை நம்ம அடி மேலே அடி கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஐயோ என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்களா, சதி திட்டம் தீட்டலாம், ஆனால் இவங்க இப்படியெல்லாம் தீட்டுறாங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா லாஸ்ட்டு நம்ம இலக்கியா ஒரே அடியாக எல்லா பிரச்சனையிலையும் இன்வால்வ் ஆகி அவங்க வாழ்க்கையை பறி கொடுத்துருவாங்க போல இருக்கு. கடவுளே இதுக்கு எதுவுமே ஒரு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வழி இருக்குங்க. ஒரு கதவை அடையணும்னா, ஒரு கதவை நம்ம திறக்கணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகணும். அப்போ தான் இன்னொரு கதவை நம்ம திறக்க முடியும். அது போல தான் இந்த இடத்துல நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் செஞ்ச தப்புக்கு ஒரு பலன் எதானே இருக்கும். அந்த தப்பை கரெக்ட் பண்ணிட்டுக்கு அந்த தப்பை அவர் சரி செஞ்சாவே இந்த பிரச்சனைலேருந்து அவர் தப்பிச்சிருவார். ஆனால் அந்த தப்பை எப்படி சரி செய்ய போகிறாரு, அந்த தப்பை சரி செய்யறதுக்கான வழி என்ன அப்படின்றத அவர் கண்டுபிடிக்கணும். கண்டிப்பாக அதை கண்டுபிடிப்பாரா, அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படி இந்த சீரியல் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலியும் மறுபக்கம் தாட்சாயணி பேசுறத வீடியோ எடுத்துடுறாங்க. இதை வச்சு எட்டுன்னு வந்து கௌதம் கிட்ட போட்டு காட்டுறது, கௌதம்க்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது. என்ன இலக்கியா இப்படி ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போயிட்டு அழுறாங்க கதறி கதறி. என்னங்க பண்ணுறது, இதுக்கப்புறம் அழுந்தும் பிரயோஜனம் இல்லையே, வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு மாயமான இந்த உலகத்தில் மாயமான ஒரு தொடராக தான் போக போகுது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனை சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. பார்ப்போம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, அதெல்லாம் எப்படி சந்திக்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. போயிட்டு டக்குன்னு அவர் பேரில் இருக்கிறது எனக்கே தெரியாமல் மாற்றிட்டாங்கன்னு சொல்லலான்னு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு போகிறாரு. ஆனால் அந்த இடத்துக்கு போய் எந்த ஒரு யூஸ் இல்லைங்க. ஆல்ரெடி நீங்கள் சொத்தை எல்லாமே கார்த்தி பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தந்துட்டீங்க. உங்களோட சைனு, உங்களோட கைரேகை எல்லாமே இருக்குது. இது எப்படி உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் எப்படி வைக்க முடியும்? நீங்கள் என்ன தூக்கத்தில் இருந்தீங்களா, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தீங்களா இவ்வளோ நாள்? நீங்கள் சொல்கிறது எதுவுமே ஏற்றுக்க தகுற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் தான் மேலே தான் தப்பு அப்படின்றத ஒத்துக்கவும் முடியாமல் அதை வெறுக்கவும் முடியாமல் குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. என்னடா அது லாஸ்ட்டில் நம்ம இப்படி மாட்டிக்கினோம்லே, மாட்டிக்கினே குமார் மாட்டிக்கினே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, இதுக்கப்புறமாவது இவங்க நல்லா வாழலாம், நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையோட வாழ்க்கையோட இன்பத்தில் சுற்றின்னு இருந்தாங்க. ஆனால் அது எதுவுமே இல்லை. இதுக்கு மேலே தான்டா உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி களத்தில் இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து இந்த பார்த்தாச்சானி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதைக்கு நாம தாங்க எல்லாமே, அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாம செதுக்குனது, அதனால் பிரச்சனைன்றதே நமக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. ஆனால் அது எந்த எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய்ன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிறது நல்லது தான், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லைங்க. அதனால் எல்லாமே நல்ல விஷயமா இருந்தால் நல்லது தானே அப்படின்ற மாதிரி தான் பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைமை எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, அவர் வந்து வீ ஒரே அடி அவ்வளோதான் முடிஞ்சு இப்போ வீட்டுக்கு வரப்போகிறாரு. ஏன்னா அவர் வந்து இவ்வளோ நாளாக பிரச்சனை தான் இன்வால்வ் ஆகிட்டு இருந்தார். இப்போ அந்த பிரச்சனையே இல்லை, எல்லாமே சுமூகமாக முடியுதுன்னா யாரை தான் வெளியே விடாமல் இருப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே போலியான ஒரு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு கேஸை மாற்றி விட்டுற போகிறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட காசு இருக்குது, காசு பணம் துட்டு மணி மணி காசு இருந்தால் எங்கே வேணாலும் போயிடலாம், எப்படி வேணாலும் போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய்ன்னு நினச்சின்னு இருக்கீங்களா? அதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மைங்க. காசு இருக்கிறவன் அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கான். காசு இல்லாதவன் இன்னும் பின்னாடி பின்னாடி போயிட்டு அவன் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டே இருக்கான். இதனால் நம்மளுக்கு தெரிய வர்றது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறோம்னா ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம சம்பாதிக்கணும். அதை விட்டு எவனோ ஒருத்தன் நம்மளுக்கு தருவான் அப்படின்ற ஆசையெல்லாம் யாரும் இருக்காதீங்க. உங்களோட முட்டாள்தனம் அது, யாராக இருந்தாலும் சரி, அதுதான் உண்மை. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறையா விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணிருக்கீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. மறக்காமல் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லாக வேணால் வீடியோ போடுற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, போனதெல்லாம் போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏதை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் கார்த்தி, தாட்சாயினி, அஞ்சலி இவங்கள ஃபஸ்ட்டு ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா முடிவு பண்ணுறாங்க. சொத்தை எல்லாமே திருடிட்டாங்களே, இவனுக்கு தானே எல்லா சொத்தும் நம்ம வச்சிருந்தோம், இவன் ஏன் முட்டா பையனாட்டம் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கேட்க, இலக்கியா முட்டாள் எப்பவுமே முட்டாள் மாதிரி தான் யோசிப்பான், அவன் முட்டாள் தானே விடு, அவன் வாழ்க்கை அவனே பார்த்துட்டு நமக்கு என்ன சம்பாதிக்க முடியாதா, இனிமேல் நம்மளால் வாழ முடியாதா, அவனவே நம்ம பார்த்துக்கணுமே என்ன, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் ஒரு மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு தருக.